எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சஞ்சீவவை கொலை செய்த விதம் செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். இலங்கையில் குழந்தையற்ற தம்பதியினருக்கு முக்கிய அறிவித்தல். தங்காலையில் நாய்களுக்கு ஐஸ் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் தகவல். விடுதி அறையில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞரின் சடலம் மீட்பு. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல், இஸ்ரேல் விடுவித்துள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்தே குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சமிதாவுக்கு வழங்கியதாக நேபாளத்திலிருந்து வந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார். இஷாரா செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் நேபாளத்திலிருந்து நேற்று மாலை கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டார்கள். இலங்கை விமானம் ஜூ எல் நூற்றி எண்பத்தி இரண்டு விமானம் நேபாளத்தில் காத்மாண்டுவிலிருந்து நேற்று மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றவியல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட இஷாரா போலீசாரிடம் வாக்குமூலம் அளிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சமித்து துப்பாக்கியை இடுப்பில் சொருகி வைத்துக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்கு சென்று சட்டத்தரணி அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுள்ள சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போதும் கமாண்டோ சமிந்து துப்பாக்கியை எடுத்து சஞ்சீவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறே வெளியில் ஓடிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் அரச வைத்தியசாலை ஒன்றில் முதல் முறையாக உடலுக்கு வெளியே கருக்கட்டல் சேவை ஆரம்பிக்க கொழும்பு காசல் வீதி மகளிர் வைத்தியசாலை தயாராகி வருவதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தத்தநாராயண தெரிவித்துள்ளார். ஐவிஎஃப் செயல்முறை இந்த செயல்முறையின் கீழ் தாயிடமிருந்து பெறப்பட்ட முட்டையும் தந்தையிடமிருந்து பெறப்பட்ட விந்தணுவும் ஆய்வகத்தில் ஒன்றிணைக்கப்பட்டு கரு வளர்க்கப்பட்டு பின்னர் தாயின் கருப்பையில் செலுத்தப்படவுள்ளது. தற்போது இந்த பெருமதிமிக்க சேவையை எதிர்பார்த்து சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து தம்பதியினர் காத்திருப்பதாக வைத்தியசாலை பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எந்த ஒரு அரச வைத்தியசாலையிலும் இந்த தொழில்நுட்பம் இல்லாத நிலையில் தனியார் துறையில் இந்த சிகிச்சையை பெற சுமார் இருபது தொடக்கம் முப்பது லட்சம் ரூபாய் செலவாகும் என்றது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் தேவையான உபகரணங்கள் மற்றும் ஆய்வக அமைப்புகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளதாகவும் வைத்தியசாலை பணிப்பாளர் மேலும் கூறியுள்ளார். இருப்பினும் கட்டடத்தில் சிறிய கட்டுமானம் தாமதமாகவே இந்த பணிகள் இதுவரை தாமதமாகியுள்ளதாகவும் இது தெரிய வந்துள்ளது. சுகாதார அமைச்சின் தலையீட்டின் மூலம் இந்த பெருமதிமிக்க திட்டம் விரைவில் மக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என்று வைத்தியசாலை பணிப்பாளர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
இந்த திட்டத்தை ஆரம்பிக்க கொழும்பு காசல் வீதி மகளிர் வைத்தியசாலை தயாராகி வருவதாகவும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தத்தநாராயண தெரிவித்துள்ளமை சிறப்பம்சமாகும். தங்காலை கடத்தொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருட்களை உட்கொண்ட நாய் வழமைக்கு மாறான நிலையில் செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தெற்கு கடற்கரையில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய ஐம்பத்தி ஒரு பொதிகள் வைக்கப்பட்டிருந்த பகுதியில் உள்ள நீரை பருகிய மூன்று நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றித் திரியும் காட்சியைக் கண்டு பரிசோதனை செய்ததில் குறித்த நாய்கள் ஐஸ் போதை கலந்த நீரை பருகியதால் இவ்வாறு செயற்படுவதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை கடத்தொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் நேற்று அப்பகுதியில் காணவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் அடங்கிய ஐம்பத்தி ஒரு பொதிகளையும் இலங்கை கடற்படையினர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை கைப்பற்றி தங்காலை கடற்தொழில் துறைமுகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பகா பலகல்ல பகுதியில் உள்ள தற்காலிக விடுதி அறையில் இளைஞர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் அனுராதபுரத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் திவுலப்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மரணத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் நீதிவான் பரிசோதனையின் பின் சடலம் கம்பகா மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. திவுலப்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஆதரவுடன் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்த விதிமுறைகளை ஹமாஸ் மதிக்கவில்லை என்றால் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இந்த அச்சுறுத்தலை மேற்கொண்டுள்ளார். ஹமாஸ் மேலும் இரண்டு இறந்த பயணக்கதிகளின் உடல்களை ஒப்படைத்த பின்னர் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸின் அலுவலகத்திலிருந்து இந்த செய்தி வெளியாகியுள்ளது. எனினும் சிறப்பு உபகரணங்கள் இல்லாமல் காசாவின் இடிபாடுகளிலிருந்து உடல்களை மீட்டெடுக்க முடியாதுள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ள நிலையில் இஸ்ரேலின் எச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த திங்கட்கிழமை தொடக்கம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் மத்தியஸ்தத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் பாலஸ்தீன ஹமாஸ் குழு இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து விடுவிக்கப்பட கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக இருபது உயிருடன் இருந்த பயணி கைதிகளையும் இஸ்ரேலியரிடம் ஒப்படைத்துள்ளது. அத்துடன் தமது விடுப்பில் இருந்ததாக கூறப்படும் இருபத்தி எட்டு பயண கைதிகளில் ஒன்பது பேரின் உடலங்களையும் இதுவரை ஒப்படைத்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் தமது காவலில் இருந்த மேலும் நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீன உடல்களையும் தெற்கு காசாவில் உள்ள நசார் மருத்துவமனைக்கு மாற்றியுள்ளது. இதன் மூலம் திருப்பி அனுப்பப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை தொண்ணூறாக உயர்வடைந்துள்ளதாக ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் திட்டத்தின் கீழ் இறந்த ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் பதிலாக பதினைந்து பாலஸ்தீன இறந்தவர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்புகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சஞ்சீவவை கொலை செய்த விதம் செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். இலங்கையில் குழந்தையற்ற தம்பதியினருக்கு முக்கிய அறிவித்தல்.
தங்காலையில் நாய்களுக்கு ஐஸ் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் தகவல். விடுதி அறையில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞரின் சடலம் மீட்பு. ஹமாஸ் போர் நிறுத்த உடன்பாட்டை மீறினால் தாக்குதல், இஸ்ரேல் விடுவித்துள்ள எச்சரிக்கை.